Hi hello welcome to Learning Sensitive friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுற போன அனைத்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம இறுதி வரைக்கும் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா ஸோ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த, எல்லாரும் மீன்ஸ் அப்படின்னா எல்லாரும் கிடையாது, அது முக்கியமாக அக்ரிகல்ச்சர் ஓகேங்களா. ஸோ டிப்ளமா அக்ரி படித்தவங்க அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்ட் அப்படின்னா இந்த ஏஏஓ, அதாவது ஏ அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர். இந்த போஸ்ட் தான் அதிகப்படியான அக்ரிகல்ச்சர், அதாவது அக்ரி டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க, டிப்ளமா முடித்தவங்க ஆவலோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு போஸ்டிங்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐநூற்றி எழுபது காலிப்படங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் வந்து பல நண்பர்களும் ப்ரிப்பேர் பண்ணிட்டும் இருக்கிறீங்க. ஸோ அதை தொடர்ந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உங்கள் ப்ரிப்பரேஷனை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிக்கோங்க. ஸோ நீங்கள் இதுக்கு விண்ணப்பிச்சிருங்க. அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் மொத்தமாக வந்து ஐநூற்றி எழுபது காலிப்படங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஓகேங்களா. சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறுலேருந்து அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு பர் மந்த்து சேலரி கொடுக்குறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஸோ இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. ஓகேங்களா. அண்ட் எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம் தான். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நூற்றம்பது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் எதனா ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு முன்னாடி ஏஏஓ போஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்திருக்கலாம். அதனால் வந்து அந்த மாதிரி அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா ஃபீஸ் தேவையில்லை. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் மட்டும் நீங்கள் நூறுரூவா பே பண்ணணும். அப்படி புதுசாக அப்ளை பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா ஸோ ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நூற்றி ஐம்பது. அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அடுத்தது அப்ளை பண்ணுறதுக்கு மறுபடியும் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடுத்து டீட்டெயிலாம் கொடுத்ததுக்கப்புறம் நூறு நூறுரூவா கடைசியாக வந்து பேமெண்ட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா. அண்டு வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்சி, அதாவது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து பதினெட்டு வயசுலேருந்து உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா S C, S C A, S T, M B C, D C, B C, B C M and D W S இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து பதினெட்டு வயசுலேருந்து விண்ணப்பிக்கலாம். Minimum maximum age limit no age லிமிட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஓசியை தவிர மற்ற அனைத்து கேண்டிடேட்டும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ வயசு உள்ளவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். ஓசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மு பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து வயது வரம்பு. அண்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா must have passed in higher secondary, அதாவது டுவெல்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். டுவெல்த்து பாஸ் பண்ணால் மட்டும் விண்ணப்பிக்க முடியாதுன்னு இல்லை, டுவெல்த்து படிச்சிருக்கணும். இதுக்கான மெயின் குவாலிஃபிகேஷனாக டிப்ளமா தான். டிப்ளமா அக்ரிகல்ச்சர் டிப்ளமா முடிச்சிருக்கணும் ரெகன்சி யூனிவர்சிட்டியில். ஆனால் வந்து ப்ளஸ் டூ வந்து கட்டாயம் படிச்சிருக்கணும். அதுதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். அதை இல்லாமல் passed in two years diploma in அக்ரிகல்ச்சரில் two years diploma முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம்.
ஸோ இந்த வேலைவாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஸோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் தெரிஞ்சால் போதும். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த ஏஓ போஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டோ இல்லை வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அண்டு இதுக்கு எக்ஸாமினேஷன் பற்றி பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செக்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் த்ரீ ஹவர்ஸ் நடக்குது. டோட்டலாக வந்து முந்நூறு மார்க்ஸுக்கு எக்ஸாம் வந்து நடக்குது. அண்ட் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் டூ ஹவர்ஸ் நடக்குது, இரநூறு மார்க்குக்கு நடக்குது. டோட்டலாக வந்து ஐநூறு மார்க்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டருமே கொடுத்துருக்காங்க. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, சேலம், தஞ்சாவூர்னு கொடுத்துருக்காங்க. சென்டர் கோடு முதற்கொண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்போட எஸ் சிலபஸ் சிலபஸ் எல்லாமே இந்த வீடியோட இந்த பர்டிகுலர் பிடிஎஃப்லேயே இருக்குது. இங்கிலீஷில் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் சிலபஸ் பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சுன்னா சிலபஸ் இந்த பர்டிகுலர் பிடிஎஃப்லேயே இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுங்க. லாஸ்ட் டேட் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் படுத்துங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிப்ளமா அக்ரி படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ இல்லை அவங்களுக்கு இந்த ஒரு வேலைவாய்ப்பை பற்றின ஒரு அவேர்னஸ்ஸே இல்லாமல் இருந்தால் கூட ஸோ அவங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு, டிப்ளமா அக்ரி முடித்தவங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு தான் இந்த ஏஏஓ போஸ்ட்டு. ஸோ பல நண்பர்கள் டிப்ளமா அக்ரி முடித்தவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ப்ரிப்பேரும் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தோஷமான செய்தியாக இருக்கும். உங்கள் ப்ரிப்பரேஷனை இன்னும் வந்து அதிகப்படுத்துங்க. கடின உழைத்து நீங்கள் வந்து படித்து வெற்றி பெற சன்சிட்டி சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ that உங்களுக்கு எதாவது மெட்டீரியல்ஸ் எங்கள் சைடு எதாவது ஹெல்ப் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நாங்கள் ப்ரொ ப்ரொவைட் பண்ண ரெடியாக இருக்கோம். வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ண மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வேலை பதிவில் சந்திக்கலாம். டாடா, பை.